ஓம் நம சிவாய. maha shivaratri அன்னைக்கு நாம் ஏன் இந்த maha shivaratri செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். Because எனக்குமே ரீசெண்டாக தான் எனக்கு தெரிஞ்சுது. இது நிறையா கதைகள் இருக்குது. இந்த maha shivaratri அன்னைக்கு தான் வந்து சிவனும் பார்வதியும் கல்யாணம் பண்ணதாக ஒரு ஐதீகம் ஒன்று இருக்குது. இன்னொரு ஐதீகம் என்னன்னா, இந்த அன்னைக்கு தான் வந்து சிவன், லார்ட் சிவா வந்து அவர் அந்த கடலை அப்படியே ஒரு சுருள் சுருட்டி அதில் இருக்கிற பாய்சன்லாம் எல்லாம் உறிஞ்சு குடித்ததாக ஒரு ஐதீகம் ஒன்று இருக்குது. ஸோ நிறைய கதைகள் இப்படி இருக்குது. இந்த இந்த இன்னொன்று வந்து இந்த பிரபஞ்சமே உருவானது இந்த நாள் தான் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ இந்த அன்னைக்கு நம்ம இதில் பேசிக்காக நிறையா எனர்ஜி ஃபோர்ஸஸ் இந்த நைட் இருக்குது. அதனால தான் நைட் ஃபுல்லாக முழிச்சிட்ருக்காங்க. அண்டு சாப்பிட்றது ஃபாஸ்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டை பிரேக் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். நம்ம மாடர்ன் சயின்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஆட்டோஃபேஜின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளோட உடம்புல இருக்கிற நச்சு பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். அந்த ஃபாஸ்டிங் ரெகுலராகவே நம்ம பண்ணிக்கிறது நல்லது. காலையில் சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு சாப்பிட்றது நிறுத்திட்டு டின்னர் சாப்பிட்டு முடிச்சிடணும். அடுத்த நாள் காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பிடணும். மினிமம் ஒரு பதினாலு பதினஞ்சு மணி நேரம் இருந்ததுன்னா நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து முன்னோர்களே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் தான் நாம் இப்போ வந்து வெவ்வேறு பேர் வச்சு நம்ம வந்து நம்ம செயல்படுத்துகிறோம். இந்த maha shivaratri அன்னைக்கு நம்ம மெடிடேட் பண்ணிவிட்டு மைண்டை வந்து ஒரு காமாக ஃபோக்கஸ்டு ஏரியாவில் கொண்டாந்துக்கலாம். அண்ட் இந்த ஃபாஸ்டிங் நம்ம பண்ண முடிஞ்சவங்க பண்ணலாம். அண்ட் டான்ஸ் பண்ணுறது is another form of relieving. நம்ம எனர்ஜி வந்து நெகட்டிவ் எனர்ஜியை ரிலீவ் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் எக்ஸசைஸ்க்கும் ஒரு இதாக இருக்கும், ஒரு வழி வகுக்கும். ஸோ இதெல்லாம் தான் நாம் சொல்லிகிட்டு இருக்கோம். இது வேரியஸ் ஃபார்ம்ஸில் வந்து நம்ம இப்படி ப நார்மலாக சொன்னால் பண்ண மாட்டாங்கன்ட்டு கடவுள் வந்து இந்த மாதிரி ஒரு இதில் படைச்சிருக்காரு. ஸோ இந்த இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அண்ட் இதை வந்து லைஃப் லாங்காக நம்ம இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். Like exercise regularly, eating the right kind of food, fasting ப்ராப்பராக. அண்ட் எந்த ரிலிஜனில் நம்ம இருந்தாலும் அதை வந்து மைண்டை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு மெடிடேஷன், காமிங் ஆ மைண்ட், நம்மளோட religious either temple, churches R இதுக்கு மாஸ்க்கு போகிறது ஒரு ப்ராக்டிஸாக வச்சுக்கலாம். So mental health, spiritual health and physical health நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு நம்ம வந்து எல்லாரும் செயல்பட ஆரம்பிப்போம் இன்னிலிருந்து. ஹாப்பி maha shivaratri. ஓம் நம சிவாய.